அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை சிதம்பரம் ஸ்ரீ தில்லைக்காளியம்மன் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு வலப்புறம் சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. 1299 278 ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் சோழ மன்னன் கோப்பெரும் சிங்கனால் இது கட்டப்பெற்றது. இத்திருக்கோவில் சிதம்பரத்தின் காவல் தெய்வம் இந்த தில்லை காளியம்மன் தான். அரக்கர் பலர் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தனர். இவ் அசுரர்களை பார்வதி தேவியே காளியாக உருவெடுத்து அழிக்க முடியும். எனவே முனிவர்களும் தேவர்களும் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அப்போது பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும் இடையே யார் பெரியவர் என வாதம் நிகழ இறுதியில் பார்வதியே காளியாகுமாறு சபித்தார் ஈசன். நீ காளியாகி அரக்கர்களை அழித்து பின் தில்லை மரங்கள் நிறைந்த வனத்தில் தவம் செய்து மீண்டும் பார்வதியாகி எம்மை அடையலாம் என்றார். அதன்படி காளிதேவி அரக்கர்களை அழித்தாள். பின் சிவபெருமானுடன் காளிதேவி போட்டியிட்டு நடனமாட இறுதியில் நடராஜ பெருமான் ஊர்துவ தாண்டவம் ஆடினார். இதனை காளி ஆட நாணம் தடுத்தது. போட்டியில் தோற்ற காளியம்மன் ஊர் எல்லையில் காவல் தெய்வமாக கோவில் கொண்டாள். திருமாலும் பிரம்மாவும் தேவியிடம் சினம் தணிந்து சாந்தமடையுமாறு வேண்டிட தேவியும் சாந்தமடைந்து பிரம்ம சாமுண்டீஸ்வரியாக 4 முகங்களோடு சாந்தரூபியாக காட்சியளித்தார். இந்த ஆலயத்தில் ஒரு சன்னதியில் உக்ரமாக 8 கரங்களில் ஆயுதமேந்தி தில்லை காளியாகவும், இன்னொரு சன்னதியில் சாந்த நாயகியாக 4 முகங்களோடு பிரம்ம சாமுண்டியாகவும் சன்னதி கொண்டு பக்தர்களுக்கு தேவி அருள் பாலிக்கிறாள். சூரியனும் சந்திரனும் வழிபடும் அபூர்வ கோவில் இது. மாசி பௌர்ணமி நாளில் காலை 6 மணிக்கு சந்திர கதிர்களும், திருத்தியை திதி மாலை 6 மணிக்கு சூரிய கதிர்களும் அம்பாள் மீது படர்ந்து வழிபடுகின்றன. மேற்கு நோக்கிய திருக்கோவில் அழகான ராஜகோபுரம் உடையது. கோபுரத்திற்கு முன்னால் சிவப்பிரிய தீர்த்தம் உள்ளது. கோபுரத்திற்கு உள்ளே மகாமண்டபமும், அதன் தென்புறத்தில் பிரசன்ன விநாயகர், வடபுறத்தில் வள்ளி தெய்வ யானையோடு முருகப்பெருமான் சன்னதியும் உள்ளன. துவார சக்திகளை கடந்து உள்ளே சென்றால் பிரம்மசாமுண்டி சன்னதி 4 முகங்களும் 4 கரங்களும் கொண்டு காட்சி தருகிறார்.
ருத்ராட்ச மாலை, குங்கும கிண்ணம், சூலம், அமலோத்பவமும் தாங்கி உள்ளார். அடுத்து தில்லைக்காளியம்மன் சன்னதி. தினமும் இவளுக்கு வெள்ளை புடவை மட்டுமே சாத்தப்படும். நல்லெண்ணெய் அபிஷேகம் மட்டுமே நடைபெறும். உடம்பு முழுவதும் மஞ்சள் குங்குமம் கொட்டப்பட்டு வெள்ளை புடவை சாத்தி அலங்காரம் செய்வர். வைகாசியில் 10 நாள் பெருந்திருவிழா. ஆடி முழுவதும் சிறப்பு வழிபாடு. நவராத்திரி, தைப்பொங்கல், செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள், அமாவாசை போன்றவை இங்கு விழா நாட்கள். கடன் தொல்லை அகலவும், திருமணப்பேறு மகப்பேறு கிட்டவும், நோய் நொடிகள் அகலவும் இங்கு பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். மனக்குழப்பம் போக்கி இன்னல்கள் போக்கி வரமருளும் சிதம்பரம் தில்லைக்காளியை போற்றி வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.